குரு வணக்கம். குருவாழ்க, குருவே சரணம். ஓம் சிவ சிவ ஓம், ஓம் சக்தி ஓம். இப்போது நாம் பார்க்க இருக்கும் பதிவானது ஆடி அமாவாசைக்கு என்ன சிறப்பு, யாரெல்லாம் விரதம் இருக்கலாம், என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாதுன்னு இப்போ இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். தொடர்ந்து இந்த பதிவை கடைசி வரை கேட்டு நற்பலன் பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஆடி அமாவாசை இது போன்ற விரத நாட்களில் தெரியாமல் நாம் செய்யும் சில தவறுகள் நமது முன்னோர்களின் கோபத்திற்கு நம்மை ஆளாக்கிவிடும். இதனால் குடும்பத்தில் பல பிரச்சனைகள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். இதனால் ஆடி அமாவாசை விரதத்தை யாரெல்லாம் இருக்க வேண்டும், அன்று ஆண்கள் என்ன செய்ய வேண்டும், பெண்கள் என்ன செய்ய வேண்டும், யாரெல்லாம் தர்ப்பணம் தரலாம் என்று பார்க்கலாம் வாங்க. பித்ரு தர்ப்பணத்தின் பலனும் என்னன்னு பார்க்கலாம். முன்னோர்களுக்கு நாம் கொடுக்கும் தர்ப்பணங்கள், சிரார்த்தங்கள், இதன் மூலம் பித்ருக்களுக்கு கூடுதல் பலமும் ஆத்ம சக்திகளும் கிடைக்கும். அந்த சக்தியை பெறும் பித்ருக்கள் அவற்றை மகாவிஷ்ணுவின் பாதங்களில் சமர்ப்பிப்பதாக ஐதீகம். நாம் செய்யும் பித்ரு தர்ப்பணங்கள், சிரார்த்தங்கள் நம் முன்னோருக்கு மட்டும் இன்றி நாம் வணங்கும் மகாவிஷ்ணுவையும் சென்று அடைகிறது. எனவேதான் ஆடி அமாவாசை மற்ற எல்லா அமாவாசை நாட்களையும் விட மிக மிக உயர்ந்ததாக கருதப்படுகிறது. ஆடி அமாவாசையின் சிறப்பையும் இப்போ தெரிஞ்சுக்கலாம். ஒவ்வொரு அமாவாசை அன்றும் முன்னோர்களுக்கு நாம் கொடுக்கும் தர்ப்பணம் யம தர்மராஜனின் கைகளுக்கு சென்று அவர் நம் முன்னோர்களை அழைத்து அவர்களிடம் ஒப்படைப்பாராம். ஆடி அமாவாசையானது மறைந்த நம்முடைய முன்னோர்கள் பித்ருலோகத்தில் இருந்து பூலோகத்திற்கு புறப்படும் நாளாகும். எனவேதான் தட்சிணாயன புண்ணிய காலத்தின் முதல் அமாவாசையான ஆடி அமாவாசை மிக சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. முன்னோர்களுக்கு படையல் வைப்பது எப்படி என்றும் தெரிந்து கொள்ளுங்கள். அமாவாசை நாளில் நாம் சைவ உணவுகளை பெரும்பாலும் சமைக்க வேண்டும். அமாவாசை விரதத்திற்கு சமைக்கும் போது கண்டிப்பாக பூசணிக்காய், அகத்திக்கீரை, வாழைக்காய் உணவில் சேர்க்க வேண்டும். முதலில் முன்னோர்களுக்கு படையலிட்டு பிறகு காகத்திற்கு சாதம் வைத்துவிட்டு யாராவது இரண்டு பேருக்காவது அன்னதானம் வழங்கிவிட்டுத்தான் அமாவாசை விரதம் இருப்பவர்கள் சாப்பிட வேண்டும். யாரெல்லாம் விரதம் இருக்க வேண்டும்னு தெரிஞ்சுக்காங்க. பெற்றோரை இழந்த ஆண்களும் மனைவியை இழந்த ஆண்களும் அப்பா இருந்து அம்மா மட்டும் இல்லை என்றாலும் அமாவாசை விரதம் இருக்க வேண்டும். அப்பா தர்ப்பணம் கொடுத்தாலும் அந்த குடும்பத்தில் உள்ள மகனும் அம்மாவிற்காக விரதம் இருந்து தர்ப்பணம் கொடுக்க வேண்டியது அவருடைய கடமையாகும். அம்மா உயிருடன் இருந்து அப்பா மட்டும் இல்லை என்றாலும் அப்போதும் அவருடைய மகன் விரதம் இருந்து தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். கணவனை இழந்த பெண்களும் அமாவாசை விரதம் இருந்து படையல் போடலாம். பசுவிற்கு அகத்திக்கீரையும் நம்ம கொடுக்கணும். அதே போல அமாவாசை நாளில் மறைந்த முன்னோர்களுக்கு கண்டிப்பாக எள்ளும் தண்ணீரும் இறைத்து முன்னோர்களை வழிபட வேண்டும். அமாவாசை தினத்தில் முன்னோர்களின் படத்திற்கு விளக்கேற்றுவது போல கோவிலுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். ஏழை எளியவர்களுக்கு அன்னதானம் செய்ய வேண்டும். பசுவிற்கு அகத்திக்கீரை தானம் கொடுக்க வேண்டும். பெண்கள் தர்ப்பணம் தரலாமா என்று அதையும் தெரிஞ்சுக்கோங்க. கணவனை இழந்த பெண்கள் மட்டுமே தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். சுமங்கலி பெண்கள் ஒருபோதும் அமாவாசை தர்ப்பணம் கொடுக்கவே கூடாது. சுமங்கலி பெண்கள் அமாவாசை நாளில் பட்டினியுடன் சமைக்கவே கூடாது. நன்றாக சாப்பிட்டு விட்டு நிறைந்த வயிற்றுடனேயே விரதத்திற்கான உணவு சமைக்க வேண்டும். அமாவாசை அன்று இரவு உணவின் போது கண்டிப்பாக ஒரு கைப்பிடி அளவாவது அன்னம் சாப்பிட வேண்டும். அமாவாசை அன்று என்ன செய்யக்கூடாது என்றும் தெரிஞ்சுக்கோங்க. அப்பா அம்மாவிற்கு அம்மா அப்பாவிற்கு ஒரே பெண் குழந்தை மட்டும்தான் என்றாலும் சுமங்கலி பெண்கள் தர்ப்பணம் தரக்கூடாது. அன்றைய தினம் கோவிலுக்கு சென்று தாய் தந்தையை நினைத்து பிரார்த்தனை செய்து நெய் தீபம் ஏற்றி வைத்து வழிபடலாம். அங்கு யாராவது ஒருவருக்கு உணவு வாங்கி கொடுக்கலாம். வீட்டிற்கு வந்து அவர்களுக்கு பிடித்த உணவுகளை சமைத்து யாரையாவது இரண்டு பேரை வீட்டிற்கு அழைத்து அன்னதானம் கொடுக்கலாம். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வாழ்த்துக்கள் அனைவருக்கும். நன்றி.